கல்யாணம் பண்ணி திருமணம் முடிச்சு போன பிள்ளைங்கெல்லாம் வந்து திருப்பி வாழ வெட்டியாக கூட வந்து சில பிள்ளைங்கள் இருக்குது.
ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாத நிலை இப்பொழுதே வந்துவிட்டது. இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விட்டது.
இப்போ வங்கிகள்லையும் அதுக்கு வந்து பிஸ்னஸ் மோட்டிவேஷன் சொல்லி அவங்க ஒன்று ஸ்டிக் பண்ணுறாங்க.
கடந்த சில ஆண்டுகளாகவே தங்கத்தின் விலை ஏறுமுகமாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது நவம்பர் 1 முதல் இன்று 14ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4160 ரூபாய் தங்கங்கள் குறைந்து வருகிறது. இந்த தங்கத்தின் விலை இறக்கமானது அமெரிக்க அதிபர் தேர்தலினால் உண்டான வீழ்ச்சியா என்பதை பொதுமக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம், வாருங்கள். கடந்த ஆண்டுகளில் வந்து தங்கம் வந்து ஏறுமுகமாகவே இருந்திருக்கு. இப்ப நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இன்னைய தேதி வரை வந்து தங்கம் வந்து விலை வந்து குறைஞ்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கோல்டோட ரேட் வந்து இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப ஜாஸ்தியாக தான் போகுது. வந்து இறங்குறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 மாசமாவே வந்து ஒரு 70 ரூபாய்க்கு போகும், 80 ரூபாய்க்கு போகும்னு மக்களோட வந்து சஜஷன் ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ 4000 ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுற செய்தி தான். அது வந்து நம்ம இப்போ நடந்து முடிஞ்ச அந்த தேர்தலை வந்து அதிபர் தேர்தல் நடந்துச்சு, அதை வச்சு சொல்றதா எப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ ட்ரம்ப் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் அப்புறம் வந்து இந்த கோல்டு இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணி சொன்னாங்க, எதை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்லாம் ஒரு சர்ச்சை வந்துச்சு வந்து. அப்போ வந்து கோல்டு வந்து எப்பவுமே அது வந்து உள்ளது, பிட்காயின் வந்து அது ஒரு இதாக சொல்றாங்க. ஆனால் இப்போ அதனால தான் இந்த தங்கத்தோட ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறப்ப வந்து ஒரு இது காரணமும் இருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அது வந்து கூட தான் போகுமே ஒழிஞ்சு குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் வந்து. இருந்தாலும் வந்து இந்த டைம் வந்து இந்த தங்கத்தோட ரேட் வந்து குறைஞ்சிருக்குங்கிறது வந்து அதுவும் 4000 ரூபா ஒரு பவுனுக்குங்கிறது பெரிய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா.
இருந்ததுக்கு இப்போ 1000, 1500, 2000 ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அது வந்து பொதுமக்கள் எல்லாருக்குமே ரொம்ப லாபகரமான ஒன்று வச்சு. ஏன்னா முதல்ல கூட இருந்தவர்கள் சும்மா சாதாரண மிடில் கிளாஸு கீழே உள்ளவங்களாம் வாங்குற சிரமப்பட்டாங்க. இப்போ பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க எல்லாருமே. அமெரிக்கானால தான் இந்த ஏற்றம் இருக்கிற காரணமே அமெரிக்காவினுடைய தேர்தல் தான் சொல்கிறாங்க.
மக்களுக்கு வந்து தங்கத்தினால எத்தனையோ பிள்ளையுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப தோல்வியாக இருக்குது. தங்கத்தினால வந்து கல்யாணம் பண்ணி திருமணம் முடிச்சு போன பிள்ளைங்கெல்லாம் வந்து திருப்பி வாழ வெட்டியாக கூட வந்து சில பிள்ளைங்கள் இருக்குது. அதனால் தங்கங்கள் இன்னும் விலை குறைஞ்சி சரிஞ்சாதான் தாழ்த்தப்பட்ட ஏழையான மக்கள் ஃபஸ்ட்டு பணம் உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்தில் ஏழ்மையாக உள்ளவங்க வந்து தங்கத்தை வந்து வாங்க முடியலை. சும்மா அதனால ஒரு பித்தளை நகையை போட்டு கட்டி கொடுத்து அவங்க திருப்பி வந்து ரிட்டர்ன் ஆகி பிள்ளைங்களை வாழ விடாமல் எல்லாம் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தங்கம் சரியணும். இன்னும் அரசாங்கம் எந்த முடிவும் நல்ல முடிவு எடுத்தாலும் தங்கம் குறைஞ்சாதான் மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்.
அதிபர் தேர்தலால தான் தங்க விலை குறைஞ்சிருக்காங்க எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாருமே உண்மையாக தான்.
அதெல்லாம் மாற்றம் இல்லை. மற்ற முன்னாடிலாம் விலை ஏறி இருந்துச்சு. இப்போ எல்லாமே கணக்கு போடுறது யார் ஜெயிச்சாலும் வரும்னாங்க. கரெக்டாக இவர் ஜெயிச்ச உடனே கரெக்டாக, ஏன்னா இந்தியாவோட சப்போர்ட் அவர் தானே உங்களுக்கு. இன்னொருத்தர் லேடிஸ் இருந்தால் சப்போர்ட் கிடையாது இந்தியாவுக்கு. அப்போ இவர் தான் ஃபுல் சப்போர்ட். அதனால் இவர் வரும்போது எல்லாருக்கும் நல்லபடியாக இந்தியா குறையணும் வாய்ப்பு, அது குறைஞ்சிருக்கு அவங்களால தான்.
தங்க விலை இறங்கினதுக்கு இந்த அமெரிக்கா தேர்தலுக்கும் அமெரிக்கா தேர்தல் தான் காரணங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு அதிபர் இப்போ புதுசாக பதவி ஏற்றிருக்காரு, அதனால் தங்க விலை குறைஞ்சிருக்குற மாதிரி சொல்கிறாங்க. மகிழ்ச்சியாக இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. தங்க விலை இறங்கினா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
இப்போ வந்து தங்க விலை கம்மியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒரு மாதம் முன்னாடி ரொம்ப கூட இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல. இதை மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. தீபாவளி டயத்தில் கூட இருந்துச்சு, இப்போ கம்மியாக இருக்குது.
தங்கத்தோட ரேட் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுனால குறைச்சலுங்கிறாங்க. பொதுவாக ரேட்டு ஏறிட்டு தான் போகுதே தவிர இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் இப்போ குறைஞ்சிருக்கிறது வந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தான் தருது. ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா நல்லது தான் மக்களை பொறுத்த மட்டும். வரவேற்பு நல்லா தான் இருக்குது. தங்க விலை இறங்குறது ரொம்ப நல்லது தான், ரொம்ப மகிழ்ச்சி தான் அதில் இறங்குறது. இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம் இறங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ உலக வரலாறு சந்தைகளை பார்க்கும்போது ரேட்டு இறங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறோம்.
நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போன நிலையில் கடந்த 15 நாட்களாக குறைவாக இருந்து கொண்டு வருகிறது. இந்த நிலை நீடித்தால் மக்களால் எந்த ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாத நிலை இப்பொழுதே வந்துவிட்டது. இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விட்டது. பங்கு சந்தை வீழ்ச்சி அடையும் போது தங்க விலை ஏறும், தங்க விலை ஏறும்போது பங்கு சந்தை ஏறும் என்று ஒரு கணிப்பாக இருந்த நிலையில் இப்பொழுது பங்கு சந்தையும் ஏறிக்கொண்டிருக்கிறது, தங்க விலையும் ஏறிக்கொண்டிருக்கிறது. இது ஆன்லைன் சர்வீஸுக்கு போனதிலிருந்து மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு சரியான வழி இருந்தால்தான் நடுத்தர மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும். இல்லாவிட்டால் தங்கம்ங்கிறது பெரிய கிடைக்காத பொருளாகிவிடுமோ என்ற நிலைமை அச்சமாக உள்ளது.
தங்கத்தோட விலை ரொம்ப கூட இருக்கும்போது வாங்குறதுக்கு பயந்தோம். அந்த பத்தி நியூஸ் பார்க்கறதுக்கே பயமாக தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து குறையிறதுனால சந்தோஷம். இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் பொண்ணு இருக்காங்க, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போய் வாங்கலாம், சந்தோஷமாக வாங்கலாம். அதுதான் இதோட இது. இது இப்படியே இருக்கணும், ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஏறுமுகம் இறங்குமுகம் அது வந்து மார்க்கெட் எப்படின்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. பட் அது ஒரே டைப்பாக இருந்தது. அது மாதிரி கூலி சேதாரமும் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக இன்னது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சேதாரத்துக்கெல்லாம் பயந்து இருக்க வேண்டியா இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மக்கள் குறைஞ்சதுனால ரொம்ப ஹாப்பி நாங்கெல்லாம்.
கோல்டு ப்ரைஸ் வந்து நல்லா சிக்னிஃபிகண்ட்டாக குறைஞ்சனால போய் நல்லா வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. இன்னும் அந்த பீரியட் என்னங்கிறத தெரிஞ்சு நம்ம அனலைஸ் பண்ணி எப்போ ரொம்ப கம்மியாக இருக்கோ அதுக்குள்ளே நல்லா போய் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி இதை வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, பண்ணணும்.
விலை ஏற்றத்திற்கு முதல் காரணம் வந்து அமெரிக்கா தேர்தல்னு சொன்னாங்க. அடுத்த வெளிநாட்டு சண்டை சச்சரவு போக்குவரத்தினால் சொன்னாங்க. ஆனால் வந்து அதனுடைய காரணமே கிடையாது. உலக நாட்டு மார்க்கெட்டு தங்கங்கிறாங்க. ஆனால் அது இப்போதைக்கு வந்து அதை நம்பக்கூடிய விஷயமாக இல்லை. அதுக்கு காரணம் வந்து தமிழ்நாட்டினுடைய தங்கம் தான் இந்த ரேட்டில் இருக்கே தவிர சிங்கப்பூர்ல நம்மளுடைய பணத்துக்கும் இங்கே உள்ள தங்கத்தினுடைய ரேட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனுடைய தங்கம் தரத்தினுடைய விலையும் வேறு வித்தியாசமாக இருக்கிறது. இங்கே இது இந்தியா ஆரம்ப காலத்தில் உலக மார்க்கெட்டாக இருந்த தங்கம் அதை நம்பக்கூடிய விஷயமாக இல்லை. அது தமிழ்நாட்டினுடைய தங்கம் இந்த மாதிரி உள்ள இந்த மும்பையில் உள்ள மார்க்கெட்டிங் ரேட்டை வச்சு தான் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இது உலக மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் அமெரிக்கா சண்டைக்கும் சச்சரவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ட்ரம்ப்பு பதவிக்கு வந்த அன்னையிலேருந்தே இறக்கம் தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்களுடைய பண மதிப்பை வந்து அவங்க உயர்த்துறதுக்கு உண்டான விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு விலை இறக்கங்கிறது நம்ம நாட்டினுடைய மணி வேல்யூ வந்து டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. 83.50லேருந்து இப்போ கிட்டத்தட்ட 84.50 அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஒரு ரூபா டிஃபரன்ஸ்னா கூட $2600 அப்படின்னு சொன்னால் ஒரு அவுன்ஸு வந்து 2600 ரூபா ஒரு அவுன்ஸுக்கு இறங்கும். அந்த டிஃபரன்ஸ்னால நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் வாங்கி சேமிக்கிறது அது வந்து வங்கிகளில் வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது. இப்போ வங்கிகள்லையும் அதுக்கு வந்து பிஸ்னஸ் மோட்டிவேஷன்னு சொல்லி அவங்க ஒன்று ஸ்டிக் பண்ணுறாங்க. அதனாலையும் வந்து நிறைய விலை இறக்கங்கள். என்ன கேட்டால் வாங்கி இப்போ கஷ்டப்படுற மக்கள் வாங்கி கொண்டு முதல்ல பேங்க்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் காட்சிக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் கூட இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கிட்டு இருக்கு. அதன் காரணமாகவும் விலைவாசி இறங்குது. ஏன்னா பேங்க்கில் வைக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் வரையில் அந்த பிரச்சனையும் வரும். இறங்குறதுனால மக்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். ஆனால் வந்து பணம் கையில் இருந்தால் தானே மகிழ்ச்சி உங்களுக்கு. உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா 8000 ரூபாய் போகையில் இன்னைக்கு வந்து 7600 ரூபா அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அதாவது 10 கிராம் 24 கேரட்டோட 8150 8100ன்னு வந்துருந்தது. இன்னைக்கு 7600ன்னு வந்துருக்கு. கிட்டத்தட்ட 500 ரூபா இறக்குன்னா மக்கள் மகிழ்ச்சியில் மனதில் மகிழ்ச்சி இருக்குன்னா, ஆனால் வாங்கி அதை கொண்டு போய் எங்கே வைக்கிறது? இப்போ இறங்குச்சுன்னா அதை வாங்கிட்டு கொண்டு போய் பேங்க்கு போகணும். பேங்க்கு போனாங்கன்னா அங்கே வந்து இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷனால் அவங்களுக்கு நிறைய வந்து அடகு வைக்கக்கூட வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்னா கையில் இருக்க பணத்தில் அவங்க வாங்கி வச்சுக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், அவ்வளோதான்.
தங்க விலை ஏற இந்த மாதிரி குறைஞ்ச இருக்கும்போது மக்கள்கிட்ட பணமே இல்லை. நம்மளுடைய பொருளாதாரமும் இப்போ இன்னும் தன்னிறைவு அடைந்த பொருளாதாரமாக இந்தியா இன்னும் மாறலை. மக்கள்கிட்ட இன்னும் நிறைய பணம் இருந்து நல்லா செழிப்பான நாடாக இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா வாங்கி நிறைய சேமிப்பாங்க மக்கள். இது பாதுகாப்பான முதலீடு. மற்ற முதலீடோட வந்து தங்கம் வந்து ரொம்ப பாதுகாப்பான முதலீடு. இதை தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதை கரெக்டான நேரத்தில் பண்ணிட்டாங்கன்னா அது சேஃபாக இருக்கும்.